எது மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலியை குறைக்க இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு என்னுடைய தங்கச்சி என்கிட்ட சோகமா வந்துச்சு. நானும் என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ நான் பீரியட்ஸ் ஆயிட்டேன் ப்ரோ, வயிறு வலி தாங்க முடியல ப்ரோ, மாசம் மாசம் இதே தொல்லையாகுது ப்ரோ, இதுக்கு எதனா சின்னதா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. தங்கச்சி, இது மாதிரி பீரியட்ஸ் அப்ப பெண்களுக்கு வயிற்று வலி வர்றதெல்லாம் ஒரு நார்மலான விஷயம். இந்த பீரியட்ஸ் அப்ப பெண்களுக்கு வயிற்று வலி வர்றதுக்கு காரணமே அவங்களுடைய கருப்பையில கருமுட்டைகள் விந்தணுக்காக வெயிட் பண்ணும். அப்படி விந்தணு கிடைக்காத பட்சத்துல தான் அது பீரியட்ஸா உங்களுக்கு ரத்தப்போக்கா வெளியே வரும். அந்த ரத்தப்போக்கு கர்ப்பப்பையில இருந்து வெளியே வரும்போது கர்ப்பப்பை சுருங்கி சுருங்கி விரியறதால தான் உங்களுக்கு வயிற்று வலியே ஏற்படுது. அதெல்லாம் சரி ப்ரோ, அந்த வயிற்று வலி போறதுக்கு என்னதான் ப்ரோ பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. தங்கச்சி, இது மாதிரி வயிற்று வலி எல்லாம் சரி பண்றதுக்கு அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவாங்க. அதை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுடைய வயிற்று வலி எல்லாம் படிப்படியா குறைஞ்சு போயிடும். சரி வாமா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்காக நானும் எங்க வீட்டுல இருந்து கொய்யா இலையை பறிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். அதுலயும் முக்கியமா இது மாதிரி துளிர் கொய்யா இலையா பார்த்து பறிச்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கணும். அதுல வச்சிருந்த கொய்யா இலையை சுத்தமா கைவிட்டு துணுக்கு துணுக்கா பிச்சு போட்டுடணும். நம்ம வச்ச 2 கிளாஸ் தண்ணி நல்லா கொதிச்சு ஒரு கிளாஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை எடுத்து சுத்தமா வடிகட்டி எடுத்துக்கணும். நானும் அப்படி வடிகட்டின தண்ணியை எடுத்து கொஞ்சமா தங்கச்சிக்கு குடிக்க சொல்லி கொடுத்தேன். தங்கச்சி, இதை பயப்படாம குடிமா, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். இதுக்கப்புறம் இது மாதிரி பீரியட்ஸ் அப்போ உனக்கு வயிற்று வலி வந்துச்சுனாக்கா காலையில சாப்பிட்டு முடிச்சிட்டு கொய்யா இலையை கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து குடி. அதுக்கப்புறம் சாயங்காலமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் கொய்யா இலை தண்ணியை எடுத்து குடி. உனக்கு இருக்கிற வயிற்று வலி படிப்படியா குறையிறது உனக்கே தெரியும். ஆனா இதெல்லாம் ஒன்றும் நிரந்தர தீர்வே இல்ல. ஆனா பீரியட்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே காய்கறி, பழம், கீரைன்னு சொல்லிட்டு நல்லா சத்தான பொருளா சாப்பிடு. அப்படி நீ சாப்பிட்டனாக்கா கண்டிப்பா உனக்கு இந்த பிரச்சனையே வரவே வராதுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியை குடிக்க சொல்லிட்டேன். நீங்க உங்க வீட்டுல யாருக்காவது இது மாதிரி பீரியட்ஸ் அப்ப வயிற்று வலி ஏற்பட்டுச்சுனாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.